வணக்கம் நண்பர்களே. டிசம்பர் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி புதன்கிழமை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து Kooththadiveddai அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். இன்றைக்கு ஐந்தாவது நாளாக டக்ளஸ்தேவானந்தா ஐயா அவர்கள் தடுப்பு காவலில் சிறையிலே இருக்கிறார். அவருக்கு உடல்நிலை சரியில்லை என்று சொல்லி வைத்தியம் கொடுக்கப்பட்டிருக்கிறதாகவும் ஒரு சிறைச்சாலை ஆஸ்பத்திரியிலே அவர் அனுமதிக்கப்பட்டிருக்கிறதாகவும் கேள்விப்படக்கூடிய இருக்கிறது. அவருடைய ஒரு ஒரு வைத்தியசாலையில் இருக்கிற ஒரு வீடியோ ஒன்று பார்க்கக்கூடிய இருந்தது. அந்த இடத்துல அவருக்கு செயற்கை சுவாசம் கொடுக்கப்பட்டு மற்றது இந்த இரத்தத்தை அளக்கிற கருவி எல்லாம் பொருத்தப்பட்டு சில உபகரணங்களும் அவருக்கு மருத்துவ உபகரணங்கள் பொருத்தப்பட்ட நிலையிலே அவர் படுத்திருக்கிறார். அதனுடைய அவர் கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்கிறார் என்று தெரியுது. வயசுகளும் கூடத்தானே, ஒரு அறுபது வயதுக்கு மேலே எழுபது வயது ஆகுதுன்றோடனே உடல்நிலையெல்லாம் மாற்றங்கள் வரும். ஐம்பது பிளஸ் தெரியும், எங்களுக்கெல்லாம் விளங்கும். ஒரு தனியாக இருக்கைகள அல்லது ஒரு ஒரு நெருக்கடியான சின்ன ரூம் ஒன்றில் இருக்கைகள ஒரு இட்டு முட்டு ஒரு முக்கு ஒரு ஒரு மூச்சு திணறல் அப்படி எல்லாம் வர்ற மாதிரி தெரிகிறது. இது வந்து ஒரு உளவியல் ரீதியான ஒன்று இருக்குது. ஒரு தனியாக இருக்க ஃப்ரீயா இருந்தவ இப்படியான இடங்கள்ல வரைக்கும் அதுகளெல்லாம் வரும். அப்போ அவருக்கு ஒரு செயற்கை சுவாசம் அளிக்கப்பட்டிருக்கிற மாதிரி இருக்கு. அவர் சில ஆக்டை கொடுத்திருப்பார், நாங்கள் தான் வெளியேறதுக்கு ஏதாவது முடிஞ்ச வரையில தங்களுடைய ஒரு ஒன்றை பிரயோகிச்சிருப்பினோம். ஒரு கடிதம் ஒன்று கொடுக்கப்பட்டதா தெரியுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது சுற்றத்தில் ஒரு ஒரு சிறைச்சாலைக்குள்ள அவருக்கு ஒரு களுத்துறையில் உள்ள ஒரு சிறைச்சாலைக்குள்ள ஒரு தாக்குதலுக்கு உண்டா உட்பட்டு அவருக்கு மண்டையில் பெரிய காயம் ஏற்பட்டது. அப்போ ஆப்ரேஷன் எல்லாம் செய்து வெளிநாடுகளுக்கு எல்லாம் போய் வைத்தியம் செய்து வந்தவர். ஆனபடியால் அவருக்கு ஒரு ஒரு தாக்கம் உண்டு, உடல் ரீதியாக ஒரு தாக்கம் ஒன்று இருக்கிறது. அதை பற்றின ஒரு அறிக்கையும் கொடுத்திருக்கணும், நீதவானுக்கு வழங்கி இருக்கணும் அல்லது போலீசாருக்கு சிஐடியினருக்கு கொடுத்திருக்கணும். தங்களை தங்களுக்கு இப்படியான ஒரு நிலைப்பாடு இருக்குது, அடிக்கடி தனக்கு வைத்திய சிகிச்சைகள் உதவிகள் தேவைப்படும், மற்றது ஒரு ஆரோக்கியமான இடம் தேவை, சுவாத்தியமான இடத்துல இருந்தால் தான் சுவாசங்கள் இதுகெல்லாம் தேவைப்படும், என்னுடைய சிறைச்சாலை போன்ற இடங்கள் எல்லாம் தனி தனக்கு கொஞ்சம் கடுமையாக இருக்கும் என்று சொல்லி ஒரு ஒன்றை கொடுத்திருக்கணும். அதுக்கு சரிவரை இல்லை போல இருக்குது. நீதவான்கிட்ட அதெல்லாம் கொடுபட்டு நீதவானதை ஏற்றுக்கொள்ளாமலுக்கு ஒரு பதினான்கு நாட்கள் உள்ளுக்கு இருந்து விசாரணைக்கு உட்படுத்த என்று சொன்னதில் அந்த பதினாலு நாட்களுக்கு இடையில வந்த வருத்தத்தினுடைய விளைவுதான் இன்றைக்கு ஆஸ்பத்திரியில் இருக்கிறார். இதெல்லாம் பழைய செய்தி. அவர் நேற்று முந்தின நாள் அவருடைய ஒரு சின்ன வீடியோ ஒன்று பார்க்கக்கூடிய இருந்தது. அதுல வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு இலங்கையில ஒரு பயங்கரவாத தடை சட்டத்தை யூஎன்பி அரசாங்கம் கொண்டு வருது. அந்த தடை சட்டம் அப்படியே தொடர்ந்து கொண்டிருந்தது, இன்று வரைக்கும் தொடருது. தொடர்ந்து கொண்டிருக்கைகள அதுல இன்னும் கொஞ்சம் ஒரு கடுமையை சேர்க்கணும்னு சொல்லி ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு அந்த பயங்கரவாத தடை சட்டம் திருத்தி இன்னும் கொஞ்சம் கடுமைகள் சேர்க்கப்படுது. அந்த இடத்துல கையை உயர்த்தி அதை ஏற்றுக்கொண்டவர் டக்ளஸ்தேவானந்தா. அதிலே அவர் சொல்றார், ஒரு கையை இப்படி உயர்த்தவனும் ஒரு கையை நீட்ட வேணும். ஏனென்றால் அந்த சட்டத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் என்றதை கையை உயர்த்தி நீட்டுறது என்றால் பொதுமக்கள் வாழ்கிற மக்களுக்கு ஒரு அந்த சட்டத்தால் கிடைக்கிற நன்மைகளை நீங்கள் தாருங்கோன்னு சொல்லி கேட்குற மாதிரி செய்த நான் என்று சொல்றார். இன்றைக்கு அதை கொடுத்துருக்குது, அந்த சட்டத்தின் மூலம் அவருக்கு அது கிடைச்சிருக்குது. இப்படித்தான் ஒன்று எவர் அவராலே எது பெருகுதோ அவர் அவரால் அது கிடைக்கும், அப்படி இருக்கும். இந்த இடத்துல என்னன்னு சொன்னால், நான் இன்னும் ஒரு விடயத்தை இங்கே வர்றதுக்கு தான் சொல்றதுக்கு தான் இன்றைக்கு இந்த வீடியோ. இந்த டக்ளஸ்தேவானந்தா அவனுடைய கைது அல்லது அடுத்தடுத்து வரப்போகிற கைதுகள் அடுத்தடுத்த அதை இடையில சொல்லி போட்டு தொடரலாம். இந்த என்பிபி அரசாங்கம் பாருங்க, ஒரு புதியவர்களை தங்களுடைய ஆட்சியில இணைச்சு கொள்ள இல்லை. இப்போ முன்னம் இருந்த மந்திரிமார் ஒரு அனுபவசாலிகள் என்று சொல்லி அவர்களை இணைச்சு கொள்ள இல்லை. பெரிய பெரிய கட்சிகளை தங்களோட சேர்த்து கொள்ள இல்லை. எல்லாரும் புதியவர்களாகவும் புதிய முகங்களாகவும் வயசு கூடினவர்களாக இருந்தாலும் கூட அரசியல்ல ஒரு புதிய ஆட்களாக தான் வந்திருக்கணும். ஏனென்றால் அவர்கள் பார்க்கணும் ஏனென்றால் ஒரு ஒரு திருத்தமான ஒரு சிறந்த ஒரு ஒரு சமுதாயத்தை உருவாக்க வேணும். முன்னைய ஊழல்வாதிகளை கொண்டு வந்து உள்ளுக்கு வச்சிருந்தால் சில திருத்தங்களை செய்ய முடியாது, சில கைதுகளை செய்ய முடியாது, சில சட்டங்களை இயற்ற முடியாது. ஆனபடியால் எல்லாரும் புதுசாக இருக்கணும் என்று சொல்லி இன்றைக்கு புதிய ஆட்களை கொண்டுதான் இந்த அரசாங்கம் நிகழ்ந்து கொண்டிருக்கும். இந்த அரசாங்கம் நினைக்குது என்றால், முன்னம் இலங்கையில் இருந்த முன்ன முன்னைய காலங்களில் இருந்த குற்றவாளிகள் எல்லோரையும் ஒரு கால் பிடிச்சு எல்லாரையும் ஒரு கால் விசாரணைக்கு உட்படுத்த வேணும், அவர்களிடம் என்னென்ன இருக்குது என்று பார்க்க வேணும் என்று சொல்லி இந்த அரசாங்கம் விரும்புது. இது ஒரு நல்லதுதான். முன்னே நாட்களில் இருந்த மந்திரி அமைச்சர்கள் எல்லோருடைய குற்றச்சாட்டுகள் இருந்தால் அந்த குற்றச்சாட்டுகளை விசாரிக்க வேணும். பாதாள உலக குழுக்கள் இருந்தால் அவர்களை பிடிச்சு கைது செய்ய வேணும். போத பொருட்களை அவர்களை இல்லாமல் செய்ய வேணும். அதொன்று. அதை விட இந்த இராணுவத்தோட இணைந்து இயங்கிக் கொண்டிருந்த இந்த துணை குழுக்களாக இருந்தவர்கள் நிறைய படுகொலைகளை செய்திருக்கிறார்கள், நிறைய பேரை காணாமல் ஆக்கியிருக்கிறார்கள், நிறைய ஆயுதங்களை பாவிச்சிருக்கணும். இவர்களுக்கெல்லாம் ஒரு முடிவு தெரிய வேணும்ன்றதுக்காக ஒரு ஒருத்தராக பிள்ளையானிலிருந்து அடுத்ததாக டக்ளஸ்தேவானந்தா வந்து நிற்குது, அடுத்ததாக சுரேஷ் பிரேமச்சந்திரன், மற்றது கருணா, இப்படி இப்படி தொடரும் மாதிரி சில செய்திகள் வருது. இது அப்படித்தான் நடக்கும். ஏனென்றால் அவர் நினைக்கணும் என்ன சொல்லலாம், இந்த அரசாங்கம் நினைக்குது ஒரு தரையும் இங்கே விட வேண்டாம், குற்றவாளிகளாக இனத்து காணப்பட்டு சமூகத்துல கண்ண காணப்பட்டவர்கள் அவ்வளவு பேரையும் பிடிச்சு கொண்டு வந்து விசாரிங்கோ. குற்ற புலனாய்வுத்துறைக்கு அறிவித்தல் அப்படித்தான் கொடுக்க கொடுக்கப்பட்டிருக்கு. குற்றவாளிகள் என்று அறிமுக காணப்பட்டவர்கள் அத்தனை பேரையும் கொண்டு வந்து விசாரணைக்கு உட்படுத்துங்கோ. விசாரணைக்கு உட்படுத்தி அவர்கள் புனி புனிதர்களாக இருந்தால் வலது பக்கத்தில் ஒன்றை நிப்பாட்டுங்கோ, இடது பக்கத்தில் அவர்கள் குற்றவாளி என்று சொன்னால் இடது பக்கத்தில் நிப்பாட்டுங்கோ, இல்லை மாறி என்றாலும் நீங்கள் செய்யுங்க ஒரு பக்கத்தை என்று சொல்லி ஒரு ஒரு தியரியை கொடுத்துருக்கு. அந்த இடத்துல டக்ளஸ்தேவானந்தா வந்து நிற்கிறார். அடுத்தடுத்த காலங்களில் சுரேஷ் பிரேமச்சந்திரன், செல்வம் அடைக்கலநாதன், சி சித்தார்த்தன் இவர்கள் எல்லாம் வர வேண்டி வரும், வந்து ஒரு விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டி வரும். உட்பட்டு அவர்கள் புனிதர்களாக இருந்தால் வலது பக்கத்திலே இடது பக்கத்திலே நிற்க போயினும், மற்றவர்கள் குற்றவாளிகள் என்று சொன்னால் குற்றவாளி இந்த பக்கத்துல நின்றுட்டு போக போயிடும். இதுல பாதிக்க போறதா தமிழரசு கட்சிக்கு ஒரு கடுமையான பாதிப்பு இருக்குது. ஏனென்றால் இன்றைய தேதியில இன்றைய தேதியில இன்றைய இப்ப சமீபத்தில் நடந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் யாழ்ப்பாணத்தில் நடந்த யாழ்ப்பாண மாநகர சபைக்கும் அல்லது அந்த ஏரியாவுக்குள்ள நடந்த தொகுதிக்குள்ள நடந்த தேர்தலில் ஆக குறைஞ்சளவு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை விட ஒரு ஆசனம், ஒரு தொகுதி அல்லது ஒரு வட்டாரம் குறைஞ்ச அளவில் தான் தமிழரசு கட்சி பெற்றிருந்தது. அவர்களுடைய வீதாசாரப்படி பார்க்கல அவர்களுக்கு எண்ணிக்கொண்டு போய்க்க வீதாசாரப்படி ரெண்டு பிரதிநிதித்துவம் கிடைக்குது. அந்த ரெண்டு பிரதிநிதித்துவத்தையும் சேர்த்தபடியால் அவர்களுக்கு ஒரு பதின பன்னிரெண்டோ பதிமூன்று கிடைக்குது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு ஒரு ஒரு இடம் குறையாக கிடைக்குது. ஆனால் நேரடியாக கிடைச்சதுல தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு பதினொன்றும் தமிழரசு கட்சிக்கு பத்து மண்ட மாதிரி தான் கிடைச்ச மாதிரி தான் ஞாபகம் இருக்கு. என்ன புள்ளியா இருந்தால் தேவை மன்னிக்கணும், ஒன்று ரெண்டு ஒரு அப்படி வித்தியாசம் வேற வேற கூடுஞ்சிலவள் உம் இப்படி வந்திருக்கு. அப்படி இருந்தும் இந்த தமிழரசு கட்சி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் ஒரு தமிழ் தேசியத்தை சொல்லிக் கொள்கிற ஒரு மக்களால் விரும்பப்பட்ட கட்சி. இந்த ரெண்டு கட்சியும் சேர்ந்து ஆட்சி அமைத்திருக்கலாம். இதுல ஈகோ என்னென்றால் நானும் நீயோ தலைவர் என்ற ஈகோவால அவர்களால் இணைய முடியவில்லை. தம க கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ஓரளவுக்கு இணைகிறதுக்கு இரு கிட்டத்துல நெருங்கி போனாலும் சுமந்திரனால முடியல. சுமந்திரன் நினைக்கிறார் என்னென்றால் கஜேந்திரகுமார் உள்வாங்கப்பட்டால் தன்னுடைய வெளிச்சம் குறைஞ்சு போயிடும், தன்னுடைய நடவடிக்கைகள் தமிழர்கள் மத்தியில பிடிப்பில்லாமல் இருக்கிறபடியால் தன்னுடைய வெளிச்சம் குறைஞ்சு போயிடும், கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தை முன்னிலைப்படுத்தி விடுவார்கள் என்று நினைக்கிறார். அதே நேரத்தில் இன்னும் ஒரு விஷயம் இருக்கு என்னன்னு சொன்னால், தமிழரசு கட்சி வந்து ஒரு ஒரு சூரியன் போலையும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி ஒரு சந்திரன் போலையும் வச்சு வைப்பான். ஒரு ஒரு உதாரணத்துக்கு அந்த இடத்துல இந்த சூரியனோட சந்திரனை கொண்டே சேர்த்தால் இந்த சூரியனுடைய வெளிச்சம் தான் தொடர்ந்து நின்று கொண்டிருக்கும். சூரியனோட சந்திரன் சேர்ந்தாலும் சரி, சந்திரனோட சூரியன் சேர்ந்தாலும் சரி, சூரியனுடைய ஒளிதான் வெளியில் நிற்கும். அப்ப தமிழரசு கட்சியோட சேர்த்து இந்த தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை இணைச்சு போட்டால் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய வெளிச்சம் குறைஞ்சு போயிடும். த தந்திரமாகவே மெல்லமாக ரெண்டு பேரும் அல்ல எங்களுக்கு தேவை என்ன, மக்களுக்கு சேவை செய்கிறானே ரெண்டு செய்து கொண்டு போகலாம் தானே. இதுல வந்து அவர்கள் நானோ நீயோ ஒன்று தலைமையில் இருக்கணுமென்ற ஈகோ காரணமாக சுமந்திரன் அதை உள்வாங்க விட விரும்பாமலுக்கு வேற வழி என்ன செய்கிறார் என்றால், தமிழ் தேசிய மக்கள் முன்னணி ஓ யாழ் மாநகர சபையை கைப்பற்றி விடும், வேறு யாரையாவது உள்வாங்கி கைப்பற்றி விடும் என்று அவசர அவசரமாக டக்ளஸ்தேவானந்தா போய் அவருடைய உதவியை நாடித்தான் யாழ் மாநகர சபையினுடைய ஒரு முதல்வர் தெரிவு செய்யப்படுறார். அந்த முதல்வர் தெரிவில் கூட டக்ளஸ் தேவானந்தாவினுடைய கரம் தான் கூடுதலாக இருக்குன்னு சொல்லிடணும். சி வி கே சிவஞானம் போய் சிறிதர் தியேட்டர்ல இதுகளை பற்றி எல்லாம் கதைச்சு போட்டு வரைக்கும் டக்ளஸ்தேவானந்தா கேட்டிருக்கிறார், யார் முதல்வராக போட போறீர்கள் என்று சொல்லி அவர் ரெண்டு மூணு தெரிவை சொல்லியிருக்கேன். சொன்ன இடத்துல மதிவதனி விவேகானந்த ராஜா என்றவர் அவர் தமிழரசு கட்சியைச் சேர்ந்தவராக இருக்கிறார். ஆனால் டக்ளஸ்தேவானந்தா அந்த மூன்று பேர்லையும் விட இந்த மதிவதனி விவேகானந்த ராஜாவை மட்டும்தான் அவர் வழிமொழிஞ்சிருக்கிறார். அவர் வந்து த தங்களுக்கு ஆதரவாக செயற்பட்டவர்கள் முன்னைய காலங்களில் என்று சொல்லி ரெண்டாயிரத்தி ஒன்பது வரைக்கும் இந்த சண்டை முடியும் வரைக்கும் யாழ்ப்பாணம் ரெண்டாயிரத்தி ஒன்பதில் அந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முதல் இருந்து யாழ்ப்பாணத்தை கூடுதலாக வச்சிருந்தது டக்ளஸ்தேவானந்தா தான் வச்சிருந்தவர். ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகுதான் தமிழரசு கட்சியினுடைய ஆதிக்கம் கொஞ்சம் யாழ்ப்பாணத்துக்கு போகக்கூடிய இருந்தது. இல்லாட்டி வெளியில இருந்த தேர்தல்கள் நடந்து நடக்காமலும் தமிழ் தேசிய கூட்டமைப்பு இப்படித்தான் இருந்தது. இப்படி இப்படி இருந்து எல்லாம் அவ அந்த நேரம் டக்ளஸ் தேவானந்தா அவனுடைய கையில் இருந்தது யாழ்ப்பாணம். இருக்கைக்குள்ள அங்க எதிர்க்கிறதுக்கு ஒரு தரம் இல்லை. அப்ப இந்த மதிவதனி சிவ விவேகானந்த ராஜாவியர்கள் எல்லாம் யாழ்ப்பாணத்தை பூர்வீகமாக கொண்டவர்கள். அவர்கள் வாழ வேணும் என்றோடியால் டக்ளஸ் தேவானந்தாவுக்கு ஆதரவு அளித்து அல்லது அவர்களுடைய நட்போட வாழ்ந்திருப்போம். அந்த இடத்துல டக்ளஸ் தேவானந்தாவுக்கு மதிவதனி விவேகானந்த ராஜாவினுடைய தலைமை சரி என்று சொல்லி ஒத்துக்கொண்டிருக்கிறார் என்று சொல்லி அறியக்கூடிய இருக்கிறது. இனிவரும் காலங்களில் தேர்தல் நடந்தால் தேர்தலில் வெற்றி பெற வேணும் என்று சொன்னால் தமிழரசு கட்சி விரும்பி கொண்டிருக்கிறது இந்த துணைக்குழுக்களாக இருந்து இயங்கின சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்களெல்லாம் தமிழ் தேசியத்தை சொல்லிக் கொண்டிருக்கணும். மற்றது அடைக்கலநாதன், செல்வம் அடைக்கலநாதன், அடுத்தது தர்மலிங்கம் சித்தார்த்தன், இன்னொரு ஆள் தவராஜா என்று சொல்லியிருந்தார். இவைகளைத்தான் நம்பிக்கொண்டிருக்கணும். இவர்கள் தான் தமிழ் தேசியவாதிகள் என்று சொல்லி நம்பிக்கொண்டிருக்கணும். இதை மக்களும் நம்பிக்கொண்டிருக்கணும். ஒரு கணிசமான வாக்குகளும் அந்த கட்சிகள் பெற்றிருக்குது. ஆனபடியால் அவர்களை வச்சு தங்களுடைய வெற்றியை உறுதி செய்யலாம் என்று சொல்லி தமிழரசு கட்சியை நம்புறபடியால் இவர்கள் அடுத்தடுத்து கைது செய்யப்படுவார்களாக இருந்தால் தமிழரசு கட்சிக்கு தான் வீழ்ச்சி. தமிழரசு கட்சி யோசிக்குது என்றால் இப்படி போனால் நான் அடுத்ததாக இந்த தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தலையை தூக்கிடுவாங்களோ என்ற பயம் அவர்களுக்கு மட்டும்தான் இருக்குது. இனி வர்ற காலங்களும் இந்த அரசாங்கம் அனுரகுமார திசநாயக்காவுடைய அரசாங்கத்தினுடைய நடவடிக்கைகளும் மெல்ல மெல்லமாக எல்லாத்தையும் நிர்ணயிக்கும். இன்றைக்கு டக்ளஸ்தேவானந்தா இன்றைக்கு ஐந்தாவது நாளாக உள்ளுக்கு இருக்கிறார். அவர் இன்னும் ஐந்து வருடங்கள் இருக்க வேண்டி வருதோ அல்லது அவர் இறக்கும் வரையும் இருக்க வேண்டி வருதோ தெரியல. ஏதோ ஒன்று மக்கள் எல்லாம் விரும்புறது முழுவதும் அவர் அப்படி வெளியில வராமல் உள்ளுக்கு இருக்கிறது தான் மக்கள் விரும்பினோம். ஒரு ஒரு பதிவுகளும் ஒரு ஒரு நான் போடுற வீடியோக்களுக்கு வர கொமெண்டுகளை பார்க்க அந்த கொமெண்டுகளில் ஒரு கொமெண்ட் ஒரு நாற்பது கொமெண்ட் வந்தால் நாற்பதும் அவருக்கு எதிராக தான் பெறுது. ஒரு தரம் சாதகமாக இல்லை. ஒன்று ரெண்டு நேற்று முந்தின நாள் வந்திருந்தது. அவருடைய ஆதரவாளர்கள் ஒரு சில பேர் இருந்திருப்பினும் தானே, அவர்கள் மட்டும் சில பேர் வெட்கப்பட்டு அவர் அம்பிட்டு போனார். இனி நாங்கள் அவருக்கு சாதகமாக அவருக்கு ஆனவராக காட்டிக்கொள்ள வேண்டாம் என்று சொல்லி ஒதுங்கி போறார்களும் இருக்கணும்.
சில பேர் அப்படித்தானே, ஒருத்தர் தோத்து போனார், விழுந்து போனார், தலைவர் விழுந்து போனார்ன்றா முகத்தை காட்டிக் கொள்றேன், அவர் அப்படியே போயிட்டுக்கும். ஏன்னா மனதார அவர் அவையில வச்சிருக்கிற பயத்திலே அவருக்கு பின்னுக்கு நிற்கிறார்கள். இப்படித்தான் போய் துளைஞ்சு ஓட்டுக்கும் நான் ஏன் என்ன காட்டிக் கொள்வான் மக்கள் மத்தியில, நான் நாளைக்கு நான் வெளியில போய் உலாவ போகணும், ஆக்கள் சந்திக்க போகணும், என்னையும் காரித்து போவாங்கள். அவர்கிட்ட என்றாலும் ஆயுதங்கள் இருந்தது, அவர் கொலை செய்தவர், கொலைகாரனுடைய பயத்து கொண்டிருந்தவர், நான் சாதாரணமான கெட்ட பொருள்காரன், என்னை மக்கள் கல்லாலே அடிப்பார்கள் என்று சொல்லி போட்டு தங்களை இனங்காட்டிக் கொள்ளாமல் இருக்கிற சனம்தான் கூடுதலாக இருக்குது. டக்ளஸ் தேவானந்தாவினுடைய கைதால தமிழரசு கட்சிக்கு பெரிய பெரு வீழ்ச்சி. அடுத்தடுத்த வரப்போற கைதுகள் இன்னும் கடுமையான இறக்கத்தை தான் தமிழரசு கட்சிக்கு கொண்டு வரும். இதே என்பிபி கட்சிக்கு இந்த வளர்ச்சியை தான் அதை கொண்டு வரும். ஒன்றினுடைய வீழ்ச்சி ஒன்றினுடைய வளர்ச்சி தான். இப்போ வந்து எதிர்த்து அரசியல் செய்கிறதுக்கு அல்லது விவாதிச்சு ஏதாவது வெல்லலாம் தான் சில இடத்துல பார்க்கணும். இப்போ சமீபத்தில் நடந்த யாழ்ப்பாணத்தில் நடந்த மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் பார்த்தோம் பார்த்தனான் பார்க்கல அதுல கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் சொல்றார், தெல்லிப்பளையில் உள்ள கேன்சர் ஹாஸ்பிட்டலுடைய அந்த கேன்சர் யூனிட்டை மத்திய அரசாங்கத்தினுடைய கையில கொடுக்கணும், கொடுத்தால்தான் நிதிகள் கொஞ்சம் கூட நிதி கிடைக்கும், இங்கு உள்ள நோயாளர்கள் ஒரு கரண்ட் பிடிக்கணும் அல்லது வேறு ஒரு சத்திர சிகிச்சை செய்யணும், இப்படி இப்படியான கேன்சர் சம்பந்தமான வைத்தியம் செய்யணும்னு சொன்னால் கொழும்பு மகரமைக்கு போறது என்று சொன்னால் மிகவும் கடுமையான விஷயம். வறுமைப்பட்டவர்கள் எல்லாம் நிறைய பேர் இருக்கணும், அவர்கள் வைத்தியத்தை பெறணும் என்று சொன்னால் தெல்லிப்பளை ஆஸ்பத்திரியில் இருக்கிற கேன்சர் யூனிட் மத்திய அரசாங்கத்தினுடைய பொறுப்பில் இருந்தால் அதுக்கு தேவையான நிதிகளையும் தேவையான உபகரணங்களையும் பெற்றுக்கொள்ளலாம் என்று சொல்லி அவர் சொல்றார். அதை அதுக்கு எதிராக அர்ச்சுனா ராமநாதனும் தமிழரசு கட்சியினுடைய தலைவராக இருக்கிற சி வி கே சிவஞானமும் எதிர்த்து நிற்கணும். இல்லை இல்லை அது நாங்கள் அப்படி கொடுக்க முடியாதுன்னு சொல்லி. உரிமை சரிதான், தமிழர்களுக்கான உரிமைகளை மாகாண சபைக்கான உரிமைகளை மாகாணத்தில் வச்சு நாங்கள் செய்கிறது சரிதான். மாகாண சபை இருந்தால் தானே உரிமையை கோரலாம். மாகாண சபை இல்லை. இப்ப அடுத்த வர போற அரசியல் யாப்பிலும் மாகாண சபை இல்லை என்றுதான் இந்த மத்திய என்பிபி அரசாங்கத்தினுடைய கருத்தா இருக்கு. மாகாண சபை முறைமைக்கு பொதுவான ஒரு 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 அலகு இங்கே தயாரிக்கப்படுமே தவிர மாகாண சபை வைக்க மாட்டோம்னு சொல்லிடணும். இல்லை நீங்கள் வாதாடி சண்டை பிடிச்சி மாகாண சபையை கொண்டு வரான்னு சொன்னா அது இந்த வருஷம் வருதோ அடுத்த வருஷம் வருதோ தெரியல. அது வரைக்கும் இந்த கேன்சர் ஹாஸ்பிட்டல் மத்திய அரசாங்கத்தினுடைய நிதி ஆதாரத்தில் இயங்குறது தான் நல்லது. அதுக்கு சரியான எதிர்ப்பை காட்டி கொண்டிருக்கிறார் சி வி கே சிவஞானம் தமிழரசு கட்சியினுடைய தலைவரும். அடுத்ததாக சுயேட்சையாக எம்பியா இருக்கிற அர்ச்சுனா ராமநாதனும் எதிர்த்து கொண்டிருக்கணும். இது என்னென்னு சொன்னால் மக்கள் மத்தியிலே ஒரு ஆதரவு பெறலாம். நான் ஒரு தமிழ் தேசியவாதி, என்னுடைய உரிமைகளை நான் இங்கே வச்சு தான் புறவணும், கேன்சர் ஹாஸ்பிட்டல் வட மாகாணத்தினுடைய ஆஸ்பத்திரியாக இருக்கணும், நாங்கள் ஒரு ஒரு ஆஸ்பத்திரியை நிறுவின மாதிரி வச்சிருப்போம். யாழ்ப்பாண பெரிய ஆஸ்பத்திரி எங்கே இருக்குது? அங்கே முழுக்களும் இருக்குது தானே. மத்திய அரசாங்கத்தினுடைய நிதியிலையும் மாகாண அரசின் நிதியிலேயும் தானே போகுது. மாகாணத்தில் உள்ள நிதிகளையும் எடுத்து மத்திய அரசனுடைய நிறைய நிதிகளை வச்சு தானே அந்த அரசாங்கம் அந்த ஆஸ்பத்திரி இயங்கி கொண்டிருக்குது. அப்புறம் என்ன அஹ் இதுக்கு தெல்லிப்பளை ஆஸ்பத்திரிக்கு வேறு ஒரு தியரி. தெல்லிப்பளை ஆஸ்பத்திரியை நீ மாகாண சபைக்கு வச்சிருக்கிறான்னு சொன்னா முதல் மாகாண சபை ஒன்று இருக்கா? மாகாண சபை ஒன்று இங்கே இல்லை. மாகாண சபைக்கு பொறுப்பாக ஒரு ஆளுநர் இருக்கிறார், வேதநாயகம் ஆளுநர் இருக்கிறார். இவர் அரசாங்க அதிபரும் அவரும் நேரடியாக அங்க அரசாங்கத்திட்ட இருந்து கொஞ்சம் நிதிகளை பெற்று கொடுப்பினும் இப்படி இப்படி செய்வினும். அவர் அதுதான் மாகாண சபையா இருக்கு. இங்கே ஒரு மாகாண சபை இருந்து அவர்கள் விவாதிச்சு இந்த மாவட்டத்துக்குள்ள வடக்கு மாகாணத்துக்குள்ள வரிகளை வசூல் செய்து அதுல இருந்து நிதிகளை திரட்டி செய்கிறது சரி. மிச்சம் காணாததுக்கு மத்திய அரசுகிட்ட வாங்குறது சரி. அதை விட்டு போட்டு மாகாண சபையே இல்லை, அப்படி ஒரு இடமே இல்லை. ஒரு தடவை ஒரு முதலமைச்சரும் இல்லை, ஒரு மந்திரியும் இல்லை, ஒரு உறுப்பினரும் இல்லை. ஆளுநர் மட்டும்தான் இருக்கிறார். ஆளுநர் மத்திய அரசனுடைய செயற்பாடு செய்கிறாள் தான் இருக்கிறார். அவர்கிட்ட இருந்து காசை வாங்குறதுக்கு அதில் பார்க்க நேரடியாக மத்திய அரசுகிட்ட இருந்து வாங்கி போட்டு போகலாம் தானே. இது புரியாமலுக்கு இது பார்க்குற ஆட்களுக்கும் இங்க பாரு, கதைக்கிறான் கதைக்கிறான் அடிச்சு விடுறான் பேரன். மாகாண சபைக்கு தான் போகணுமெண்டு ஓ தெல்லிப்பளை ஆஸ்பத்திரி வரணுமெண்டு சொல்லி குத்தி முறிஞ்சு விட்டு நிற்கிறதாருன்னு கேட்டால் அர்ஜுனா ராமநாதனும் மற்றது சி வி கே சிவஞானம் மற்றவங்க எல்லாம் எல்லாம் இது போனவங்க, சூரம் போன ஆட்கள். இப்படிதான் ஜனங்கள் நினைக்கும். ஜனங்களுக்கு உண்மையான உண்மை தெரிகிறே இல்லை. எவன் ச- சத்தம் போட்டு கதைக்கிறானோ எவன் உண்ட அந்த உண்மையை மறைச்சு போட்டு கதைக்கிறானோ அதை நம்பிடுறது தானே. இப்படித்தான் போய் கொண்டிருக்குது. தமிழரசு கட்சி என்ன செய்ய போகுது தெரியல. இதுதான் த- நண்பர்களே இன்றைய செய்தி. இன்றைய செய்தியை இதோட முடிச்சுக்கொண்டு இன்னொரு செய்தியை சந்திப்போம். அதுவரை Kooththadiveddai YouTube சேனலை புதுதாக பார்க்குற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து தொடருங்கள். நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். ஒரு லைக் பண்ணி விடுங்க. உங்களுடைய கருத்து என்னவாக இருந்தாலும் சரி அஹ், கருத்து பகுதியில் பதிவு செய்து விடுங்கள் என்று இன்னும் திரும்ப திரும்ப கேட்டுக்கொண்டு இன்னும் ஒரு செய்தியை சந்திக்கும் வரை நல்லதை செய்வோம், நல்லதை நினைப்போம், நல்லதை பற்றிய அடுத்த அடி எடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.